Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கத்தை சொல்லிக்கிறேன். How to grow rose plants in terrace garden. ஆமாங்க, ரோஜா செடிகளை மாடி தோட்டத்தில் எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத பற்றின டிப்ஸ் கொடுக்கக்கூடிய வீடியோ தான் இது. எல்லாருக்குமே ரோஜா செடிகள் வளர்க்குறதுல வந்துட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ரோஜா செடிகள் வந்து நல்லா செழிப்பாக வளருது, ஆனால் மொட்டுக்கள் எதுவுமே வரலை அப்படின்னு நிறைய பேர் வந்துட்டு வருத்தப்படுவோம். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். நான் வந்துட்டு என்னுடைய மாடி என்ட்ரன்ஸில் வச்சுருக்கக்கூடிய ரெண்டு ரோஜா செடிகள், இது வந்துட்டு ரெட் ரோஸுங்க. மொட்டுக்கள் வச்சுருக்கு பாருங்கள். இந்த இலைகள்லாம் வந்து பூச்சி தாக்குதல் மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு பூச்சி தாக்குதலுக்குள்ளான இலைகளை வந்துட்டு நம்ம பிச்சு போட்டுடலாம். சரி, எதனால் வந்து ரோஜா செடி மொட்டுக்கள் வைக்க மாட்டேங்குது? அந்த மிகப்பெரிய 7 லீவ்ஸ் ப்ராப்ளம். ஆமாங்க, அந்த 7 இலை ப்ராப்ளம் உங்கள் செடியில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த ரோஜா செடி பாருங்கள், ஒரு மொட்டு கூட கிடையாது. ஆனால் இந்த ரோஜா செடியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டு இருக்குது. நாங்கள் ஏற்கனவே ஒரு மொட்டை வந்துட்டு ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம். இந்த கிளையிலேருந்து ஒரு மொட்டை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த மாதிரி ரோஜா செடி வளரும் பொழுது ஒரு கிளை மட்டும் நல்லா செழிப்பாக வளர்றதை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த கிளைகளை பக்கத்தில் போய் பாருங்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 7 இலைகள் இருக்கும். இங்கே பாருங்கள், 3, இங்கே ஒரு 4 இலை, 7 இலை. ஸோ இந்த கிளை நல்லா செழிப்பாக வந்திருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. இந்த கிளைகள் வந்துட்டு மொட்டுக்கள் எதுவும் வைக்காமல் அப்படியே ஸ்டாக்னட் ஆகி, அதாவது அப்படியே நிலைப்பாடோடு நின்னுறாங்க. நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோக்காக தான் நான் இந்த கிளையை வளர்ந்து வளர விட்டுருக்கேங்க. இல்லைன்னா ஆரம்பத்தில் இதை கட் பண்ணி போட்டுருவேன். இந்த 7 இலை கிளையை வந்துட்டு அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த செடி நல்லா செழிப்பாக வளரும். ஆனால் இவங்க வந்து பல பல கிளைகளாக பிரிஞ்சு நிறைய ரோஜா செடி நல்லா பார்க்க நல்லா செழிப்பாக புஷ்டியாக பெருசாக இருக்கும். பட் வந்து மொட்டுக்களே இருக்காது. இவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி குன்றி, அதாவது இந்த மொட்டுக்கள் வைக்கக்கூடிய இந்த 5 இலைகளை கொண்ட இந்த கிளைகள்லாம் என்னாகும் அப்படின்னா அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றோம். ஸோ இந்த 7 இலை 7 லீஃப் ப்ராப்ளத்தை ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்ன சொல்யூஷன்? கண்டிப்பாக வந்துட்டு வளராமல் நிறுத்த முடியாது. ஏன்னா இங்கே பாருங்கள், இந்த அடிக்கிளையில் இங்கே ஒரு கிளை வருது, இந்த பக்கம் ஒரு கிளை இருக்குது. ஸோ இந்த கிளையில் வரக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா மொட்டு வைக்கக்கூடிய கிளைகள். இந்த கிளையில் வரக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 7 இலை, அதாவது மொட்டு வைக்காத ரோஜா கிளை வந்துடும். நம்ம இந்த கிளையை வந்துட்டு அடியோடு கட் பண்ணி வீண் பண்ண முடியாது, அது காய வைக்க முடியாது, செடி காஞ்சு போயிடும். ஸோ இந்த 7 இலைகள் வராமல் லேட் பண்ண முடியும், கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ அதுக்கு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, முதல்ல இந்த 7 இலை இருக்கக்கூடிய இந்த கிளை வந்து ப்ரூன் பண்ணிடலாம்.
ப்ரூன் பண்ணியாச்சு. இவங்களை ப்ரூன் பண்ணின பிறகு தான் இந்த கிளைகள் வந்துட்டு நல்லா செழிப்பாக வளர்ந்து மொட்டுக்கள் வைப்பாங்க. அதனால் அந்த நுனியை கொஞ்சம் கட் பண்ணி விடுங்க. மொட்டு வைக்காத கிளைகளுடைய நுனியை நம்ம கட் பண்ணுறதுனால 2-3 பக்க கிளைகள் வந்துட்டு அதிகப்படியான மொட்டுக்கள் வந்து உங்களுக்கு வைக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா பார்த்தீங்களா, இந்த கிளையில தான் வந்துட்டு அந்த ஏழிலை இருக்கக்கூடிய கிளை வளர்ந்தது. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு கெமிக்கல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடியது, இது வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் சோப்புங்க. இந்த சோப்பை எடுத்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த கணுவில் இப்படி தடவி வச்சிடலாம். பொதுவாக வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணின அந்த கிளையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சளையோ ஒரு ஆலோவேராவையோ தடவும் பொழுது அங்கேருந்து சீக்கிரம் க்ரோத் வந்து வேகமாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி அந்த ஏழிலை கொண்ட கிளையை வந்து கட் பண்ணிட்டு அந்த வளரக்கூடிய இடத்துல வந்துட்டு ஒரு கெமிக்கல் அப்ளை பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா, சோப்பு அப்புறம் அந்த சோடா உப்பு இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல மட்டும் தடவி விட்டிங்கன்னா இந்த இடத்துல வளர்ச்சி வந்து தடைபடுங்க. இப்போ இங்கே பாருங்க, பக்க கிளை இங்கே வந்திருக்கு பாருங்க. அதாவது மொட்டுக்கள் தரக்கூடிய கிளைகள் வந்துட்டு லேசாக வளர்க்குறுத்து வந்திருக்கு. இவங்க அப்படியே நல்லா செழிப்பாக வளர்ந்து இனிமேல் வந்து மொட்டுக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்னங்க, ரொம்ப சிம்பிளாக அந்த ஏழிலை பிரச்சனையை 7 லீஃப் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணீங்க அப்படின்னா பூக்கக்கூடிய கிளைகள் நல்லா செழிப்பாக வளர்ந்து அதிக மொட்டுக்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் நீங்கள் செய்ய வேண்டியது
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.